நம்ம சேனல் வந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. அந்த ஊரின் அழகிய இளம்பெண் அவர். அவர் மனமுடித்த அவரின் கணவர் மேல் கடுமையான எரிச்சலும் கோபமும் கொண்டு ஒரு கட்டத்தில் அவனோடு வாழ முடியாது என்ற அளவுக்கு வருகிறாள் மனைவி. அவனை கொன்றுவிட வேண்டும் என்ற அளவுக்கு அவளிடத்தில் ஆவேசம் இருந்தது. அந்த அளவுக்கு கணவனின் கொடுமைகள் இருந்தது. இதை பற்றி ஆலோசனை செய்ய தன் தாயிடம் வருகிறாள் மனைவி. அம்மா, அவன் செய்யும் துன்ப துன்புறுத்துகளை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நாட்டின் சட்ட நடைமுறைகளை பற்றி நான் கவலைப்படுகிறேன். இல்லாவிட்டால் அவனை கொன்று விடுவேன். எனக்கு உதவி செய் என்று தாயிடம் மன்றாடுகிறாள் ம மனைவி. நீ சொல்வது சரிதான், உனக்கு நான் உதவி செய்கிறேன். ஆனால் அதற்கு முன்னால் சில ஆலோசனைகளை தருகிறேன். அவற்றை நீ செயல்படுத்தினால் உன் மீது எந்த சந்தேகமும் ஏற்படாமல் உன் கணவனை கொன்று விடலாம் என்று சொல்கிறாள் தாய். என்ன ஆலோசனை என்று மகள் கேட்கிறாள். எதுவாக இருந்தாலும் நான் தயாராக தயாராக இருக்கிறேன் என்று கூறினாள். தாய் நிதானமாக சொல்ல ஆரம்பித்தாள். அவரை சாகடிப்பதற்கு முன் அவருடன் சமரசம் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் இறந்துவிட்ட பிறகு உன்னை யாரும் சந்தேகப்பட முடியாத அளவிற்கு உன்னுடைய சமரசம் இருக்க வேண்டும். நீ அவருடன் இணக்கமாக இருக்கிறாய் என்பதை காட்டுவதற்காக உன்னை நீ அழகுபடுத்திக் கொள்ள வேண்டும். உன்னை பற்றி எந்த சந்தேகமும் அவருக்கு வரக்கூடாது. அவர் எதையும் உணராதபடி நீ அவருக்கு அவரது குடும்பத்தினருக்கும் மிகவும் அன்பாக நன்றியுணர்வுடன் இருந்து கொள்ள வேண்டும். அவரை நன்கு கவனித்து கொள்ள வேண்டும். நீ பொறுமையாகவும் கோபம் குறைவானவளாகவும் இருக்க வேண்டும். மேலும் அவர் உன் பேச்சுக்கு அதிக மதிப்பளிக்க வேண்டும். உன் மனைவி சரியானவர் என்றும் எல்லோரும் உன்னை பாராட்டுகிறார்கள் என்றும் சொல்லும் அளவுக்கு அதிக மரியாதையுடன் நடக்க வேண்டும். எனது மனைவி பேராசை பிடித்தவள் இல்லை என்றும் பணத்தை நேசிப்பவர் அல்ல என்றும் அவர் கூறும் வரை அவரது செலவினங்கள் குறுக்கிடாமல் உன்னுடைய செலவுகளை வீணாக்காமலும் கட்டுப்பாடாக நடந்து கொள்ள வேண்டும். அவரிடம் உனது குரலை உயர்த்தாதே. ஆனாலும் அவருடன் நிம்மதியும் அன்பையும் ஊக்குவிக்கும் விதமாக நடந்து கொள். அவரது நினைவுகள் எப்போதும் உன்னை சுற்றி வரும் விதமாக அவரை உபசரி. இவற்றை நீ எவ்வளவு விரைவாக கடைப்பிடிக்கிறாயோ அந்த அளவுக்கு அவரை நீ கொல்லும் பொழுது உன் மீது எந்த சந்தேகமும் ஏற்படாது என்று கூறிய தாய், உன்னால் இவற்றையெல்லாம் செய்ய முடியுமா என்று கேட்டாள். மிகவும் உற்சாகமாக நிச்சயமாக என்னால் முடியும் என்று மகள் சொன்னதும் தாய் சிறிது பொடிகள் நிரப்பிய ஒரு குடுவையை கையில் கொடுத்து, இது மெல்ல கொல்லும் விஷம், தினசரி உன் கணவனின் உணவில் இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வா என்று சொல்லி அனுப்பி வைத்தாள் தாய். ஏறத்தாழ ஒரு மாதம் கடந்தது. மகள் தன் தாயிடம் திரும்பி வந்து சொன்னாள், அம்மா, என் கணவரை கொல்லவோ அல்லது அவரை விட்டு கொடுக்கவோ என்னால் விருப்பமில்லை. நான் அவரை மிகவும் நேசிக்கிறேன். ஏனென்றால் அவர் முற்றிலும் மாறிவிட்டார். அவர் இப்போது நான் நினைத்ததை விட மிகவும் நல்லவராக, நல்ல கணவராகவும் செயல்படுகிறார் என்று மகிழ்ச்சியுடன் சொன்னாள் மனைவி. தாயே, அவருக்கு நான் விஷம் கொடுத்து வந்தேன். அதன் பாதிப்பு ஏற்படாமல் நிறுத்துவதற்கு விஷத்தை முறிப்பதற்கும் வழி இருக்கிறதா என்று கவலையோடு கேட்டாள் மனைவி. தாய் பதிலளித்தார், கவலைப்படாதே மகளே, நான் முதலில் உனக்கு கொடுத்தது வெறும் பொடி மட்டுமே. அது அவரை ஒருபோதும் கொல்லாது. உண்மையில் உன் கணவருக்கு நீ ஏற்படுத்திய பதற்றமும் கருத்து வேறுபாடும் நீ உண்டாக்கிய சிக்கல்கள் மெதுவாக கொல்லும் விஷமே நீதான். நீ அவரை நேசிக்கவும் அவரை மதிக்கவும் அவரை கவனித்து கொள்ளவும் தொடங்கிய போது அவர் மிகவும் கனிவான மென்மையான கணவனாக மாறியிருப்பதை நீ கண்டாய். ஆண்கள் உண்மையில் மோசமானவர்கள் அல்ல. ஆனால் நான் அவர்களுடன் தொடர்பு கொள்ளும் விதமும் அவர்கள் மீதான நமது பரிவுமே அவர்களுடைய உணர்வுகளையும் அணுகுமுறைகளையும் தீர்மானிக்கிறது. பெண்கள் தங்கள் கணவருக்கு செலுத்தும் மரியாதையை அன்பு, கவனிப்பு மற்றும் அர்ப்பணிப்பு ஆகியவற்றை முழுமையாக காட்ட முடிந்தால் அவர்கள் உங்களுக்காக நூறு சதவீதம் மாறிவிடுவார்கள். இன்றைய திருமண வாழ்க்கை பிரச்சனைகளில் கணவன் மனைவிக்கிடையே அவர்களின் பெற்றோர்கள் பங்குதான் பிரிவினைக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறது என்பதை நாம் அறிகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.